வேற்றுமை புணர்ச்சிக்கும் அல்வழி புணர்ச்சிக்கும் உள்ள வேறுபாடை தெரிஞ்சுங்க. இப்போது கல் கூட்டல் சிலை, கற்சிலை அப்படின்னு வருது. கல்லுக்கும் சிலைக்கும் இடையில ஒரு வேற்றுமை உருபு வரும். அதாவது ஐயால்கு இன்னது கண் என்பதுதான் வேற்றுமை. இதில் கல்லால் ஆன சிலை, அப்போ ஆள் என்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு இதுக்கு இடையில வருது. கல்லுக்கும் சிலைக்கும், அதாவது நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில வேற்றுமை வந்தால் அது வேற்றுமை புணர்ச்சி. வேற்றுமை வராமல் இருந்தால் அது அல்வழி புணர்ச்சி, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ காவல் கூட்டல் துறை அப்படின்னா காவலை உடைய துறை இல்லையா? காவலை உடைய துறை. பால் குடம் அப்படின்னா பாலை உடைய குடம். இப்போ எல்லாம் இரண்டாம் வேற்றுமை உருபு, மூன்றாம் வேற்றுமை உருபு அப்படின்னு இந்த நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில வேற்றுமை உருபுகள் வந்தால் அது வேற்றுமை புணர்ச்சி. அது வரல அப்படின்னா அல்வழி புணர்ச்சி. இப்போ உதாரணமாக முள் கூட்டல் பெரியது, இது முள்ளால் பெரியது, முல்லை உடையது, முல்லை பெரியது, முள்ளின்கண் பெரியது, முள்கு பெரியது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. முள் கூட்டல் பெரியது முள் பெரியதான், எள்ளு இட்டா மரத்தினா முட்பெரியதுன்னு சொல்கிறோம். சொல் கூட்டல் யாது அப்படின்னா சொல் யாதான். சொல்லை யாது ஐ என்று இரண்டாம் வேற்றுமை உருபோ, சொல்லால் யாது மூன்றாம் வேற்றுமை உருபோ, சொல்லுக்கு யாது நான்காம் வேற்றுமை உருபோ இல்லையா? எதுவுமே இந்த சொல்லுக்கும் யாதுக்கும் இடையில வராது. அப்போது இரண்டு மொழிகளுக்கு இடையில், அதாவது வார்த்தைகளுக்கு இடையில் வேற்றுமை வரக்கூடிய புணர்ச்சி வேற்றுமை புணர்ச்சி, வேற்றுமை வராத புணர்ச்சி அல்வழி புணர்ச்சி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். இதை போன்றவற்றுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நிறைய பார்ப்போம்.